நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ration அட்டைதாரர்களுக்கு இனி ration பொருட்களில் எல்லாமே இலவச பொருட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ration கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ration கார்டுதாரர்களுக்கும் இலவச ration பொருட்கள் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இனி அனைத்து மாநில அரசுகளும் ration கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களை பொதுமக்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக ration பொருட்கள் ration கடைகளில் ration கார்டுகளுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் தற்பொழுது புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவைகளும் இனி இலவசமாக கிடைக்கும். மேலும் rationcard இல்லாதவர்களும் புதிய ration கார்டுகளுக்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ration கடையில் வந்துட்டு ration அரிசி மட்டும்தாங்க இலவசமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களையும் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இந்த அப்டேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த அப்டேட்டை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.